ஆனால் ஆக்சுவலாக அந்த கோயில் போகிறதே வந்து ஒரு அற்புதமான சயின்டிஃபிக்கல் ரீசன் இருக்குங்க. அலங்காரத்தை பார்க்கும்போது அப்படியே ரசிக்கிறோம் பார்த்தீங்களா? அப்போ கண்களுக்கு ஒரு நல்ல ஒரு energy.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
விரதங்கள் அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா உடல் கழிவுகளை வெளியேற்றுறது தான் விரதம். அப்படின்னா அந்த பல ஆகாரம் சாப்பிட்டு விரதம்னு சொன்னாங்க. அந்த பல ஆகாரம் அப்படிங்கிறத பலகாரமாக மாறி வடை பாயாசம் அப்படின்னு ஹெவியாக இருந்து சாப்பிட்றாங்க. விரதம் இருக்கும்போது மனம் வந்து என்னன்னா ஒரு மாதிரி அமைதியான ஒரு உணர்வு நிலைக்கு போகும். கோயில் வழிபாடு அப்படிங்கிறதே நம்மளது பார்த்தீங்கன்னாக்க நம்ம சித்தர்கள் குருமார்கள்லாம் சொன்னது நம்ம உடல் தத்துவத்தை கூடியது தான். சிலைகள்லாம் எதில் செய்கிறாங்க? நவபாஷாணம். அப்போ அதில் அபிஷேகம் பண்ணும்போது அதை வந்து நம்ம குடிக்கும்போது நம்ம உடம்புல இருக்க நோய் கிருமிகள்லாம் போய் உடல் புத்துணர்ச்சி வாங்கி ஆரோக்கியமாகவும் மனசும் அற்புதமாக இருக்கும். நம்மளோட சூரிய நாடியும் சந்திர நாடியும் அதுதான் இடக்கலை பின்கலைன்னு சொல்லுவாங்க. அப்போ மேல் நோக்கி போகும்போது நம்ம எனர்ஜி வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகி பிரபஞ்சத்துலேருந்து ஒரு ஈர்ப்பாற்றலும் வந்து நம்ம உடலில் வந்து நல்லா நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த காரியங்கள் சித்தியம் ஆகும். அப்படிலேருந்து வரும்போது பாசிட்டிவ் வைப்ரேஷனை இந்த திருநீரும் எடுத்து பண்ணும்போது இன்னும் அற்புதமான ஒரு எனர்ஜி பாடிக்குள்ளே கிடைக்கும்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
புனித மந்திரங்கள், ஆத்மார்த்தமான ஆன்மீக பாடல்கள் மற்றும் ஊக்கமளிக்கும் பக்தி கதைகள் இப்போது உங்கள் விரல் நுனியில். ஆலயாவை டவுன்லோட் செய்து உங்கள் ஆன்மீக பயணத்தை இன்றே தொடங்குங்கள். ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் இப்போது அவைலபிளாக உள்ளது.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா வைத்திய குரு சரவணாம்பிகை அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. சூப்பராக இருக்கும்மா.
ஸோ நிறைய பேர் விரதம் வைக்கிற முறைகள், விரதம் எப்படி வைக்கணும் அப்படின்னு தெரியாம விரதத்தை இப்படி கூட கடைபிடிக்கலாம்னு நிறைய விஷயங்கள் கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. சில பேர் பார்த்தா வந்துட்டு முத நாள் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் இருப்பாங்க. சில பேர் தொடர்ந்து அந்த விரத முறைகள் முடிகிற வரைக்கும் அஞ்சு நாள், நாலு நாள், நாற்பத்தெட்டு நாள் அப்படி இருப்பாங்க. ஸோ சில பேர் ஒரு மிளகு சாப்பிட்டு இருப்பாங்க, சில பேர் பால் மட்டும் குடிச்சிட்டு இருப்பாங்க, சில பேர் பழங்கள் மட்டும் எடுத்துட்டு இருப்பாங்க. சில பேர் பார்த்தா ஒரு வேளை நல்லா சாப்பிடுவாங்க, இரண்டு வேளைகள் வந்து கடவுளுக்கு பூஜை பண்ணி விரத முறைகளை கடைபிடிப்பாங்க. ஸோ ஒரு விரதம் கடைபிடிக்கணும். ஒரு மனிதன் ஒரு கடவுளுக்காக இருக்கட்டும், இல்லை இஷ்ட தெய்வத்துக்காக இருக்கட்டும், எது எந்த விஷயத்துக்காகவோ ஒரு விரதம் கடைபிடிக்கணும் அப்படின்னா அந்த விரதத்தை எந்த மாதிரி கடைபிடிக்கணும்?
விரதங்கள் அப்படின்னாவே பார்த்திங்கன்னா மெயினாக வந்து நம்மளுடைய முன்னோர்கள் சொன்னது, ஆன்மீகம் சொன்னது எல்லாமே எடுத்துக்கிட்டு பார்த்திங்கனாக்க உடல் கழிவுகளை வெளியேற்றுறது தான் மெயின். வந்து உள் உறுப்புகள் வந்து உள்ள ஸ்டோரேஜாக உள்ள நம்மளுடைய எல்லா கழிவுகளையும் வெளியேற்றி, அப்போ உடலில் வந்து ஹெவினஸ் இருந்தாலே நம்மளால் ஒரு பூஜையோ ஒரு உட்காந்து தியானமோ எதுவுமே பண்ண முடியாது இல்லைங்களா? உடம்பும் வலியாக இருக்கும், எதுவும் பண்ண முடியாது. அப்போ உடலில் வந்து நம்ம விரதம் இருக்கும்போது உள்ளுறுப்புகள் வந்து ஓய்வடைஞ்சு கழிவுகளை வெளியேற்றுது. அதை முறையாக நம்ம இருக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா காலையில் ஃபுல்லாக விரதம் இருக்கேன்ற பேரில் டீ காஃபி எடுத்துக்கிறாங்க. டீ காஃபி எடுக்கும் போது என்ன ஆகுது, பித்தம் ஜாஸ்தி ஆகுது. அப்போ காலையில அந்த ஃபுல்லாக எதுவுமே பண்ணாமல் விட்டுறாங்க. இன்னொரு விஷயம் என்ன பண்ணுறாங்கன்னா, காலையில் விரதம் இருந்துட்டு மதியானம் பார்த்தீங்கன்னாக்கா வடை பாயாசத்தோட சாப்பிட்றாங்க. அதை என்ன முன்னோர்கள் சொல்லியிருந்தாங்கன்னா, விரதம் அப்படின்னா அந்த பல ஆகாரம் சாப்பிட்டு விரதம்னு சொன்னாங்க. அந்த பல ஆகாரம் அப்படிங்கிறத பலகாரமாக மாறி வடை பாயாசம் அப்படின்னு ஹெவியாக இருந்து சாப்பிட்றாங்க. அப்போ ஒரு விரதம் இருக்கும்போது வயிறு காலியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேரத்தில் குடலெல்லாம் வந்து மென்மையாக இருக்கும், டைஜஸ்ட் சிஸ்டம்லாம் கொஞ்சம் புவராக இருக்கும். அப்போ ஹெவியான உணவுகளை நம்ம எடுத்துக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா கேஸ் ட்ரபிள் ஜாஸ்தியாகி அவங்களுக்கு ஒரு மாதிரி என்னது அந்த விரதத்தோட பலனே வீணாக போயிடுது. அப்போ விரதம் இருக்கிற அன்னைக்கு ஒரு ஃபாஸ்டிங் இருக்காங்க அப்படின்னா எதுக்காக நம்ம ஏதாவது இறைவனுக்காக பிரார்த்தனை, எனக்கு ஒரு காரியம் வந்து நடக்கணும், எனக்கு வந்து இந்த விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறது.
கண்டிப்பா.
ஏன்னா அப்படி சொன்னாதான் இவங்க இருப்பாங்கன்னே ஒரு சித்தர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. ஏன்னா ஒரு ஒரு விஷயம் ஏதோ ஒரு கான்செப்ட் இருந்தால் தான் அவங்க அந்த விரதத்தோட மகத்துவம். அப்போ விரதம் இருக்கும்போது மனம் வந்து என்னன்னா ஒரு மாதிரி அமைதியான ஒரு உணர்வு நிலைக்கு போகும். அப்போ விரதம் இருக்குன்னா வயிறு காலியாக இருக்கணும். அப்போ காலியாக இருக்குன்னா முதல்ல ஸ்டார்ட் பண்ணுறது ஃப்ரூட் ஃபாஸ்டிங்.
ஓ,
முதல்ல பழ உணவுகள் தான் சாப்பிடணும். எடுத்த உடனே நம்ம வந்து வெறும் வயிறோட இருக்கக்கூடாதுங்க பழகிற வரைக்கும். ஏன்னா எல்லாருக்குமே வந்து பாடி திடீர்னு ஒரு விஷயத்தை வந்து புதுசாக ஆரம்பிக்கும் போது பாடி அக்செப்ட் பண்ணாது. அப்போ ஃபஸ்ட்டு ஃபாஸ்டிங் இருக்க ஆரம்பிக்கிறாங்கன்னா ஃப்ரூட் ஃபாஸ்டிங் முதல் வந்து பழ உணவுகளை எடுத்துக்கணும். மூணு வேளையும் பழ உணவுகளை எடுத்துகிட்டு ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி நம்ம எடுக்கும் போது நமக்கு வந்து அது ஒரு வகையான ஃபாஸ்டிங்காக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும் பாடிக்கு. அதை எடுத்து பழகிட்ட பிறகு தான் வந்து அடுத்தது வந்து இது கொஞ்ச நாள் எடுத்து எடுத்து பழகி முடிச்சுட்டு இருக்குது வாட்டர் ஃபாஸ்டிங்கு. நீர் மட்டுமே குடிக்க, நீரில் வந்து நீர் குடிக்கிறது, லெமன் ஜூஸ் குடிக்கிறது, அப்புறம் வந்து தேன் வந்து தேன் தண்ணி குடிக்கிறது, இந்த மாதிரி எல்லா ஜூஸ் ஃப்ரூட் ஜூஸாக குடிக்கிறது. அந்த மாதிரி நம்ம வந்து என்னென்னா வாட்டர் ஃபாஸ்டிங் எடுக்கிறது, இது கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிற ட்ரை ஃபாஸ்டிங், அந்த காற்றை மட்டுமே சுவாசித்து நம்ம தண்ணி பழம் எதுவுமே சாப்பிடாம எடுக்கிறது. இந்த மாதிரி மூணு வகையான ஃபாஸ்டிங்கை கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த விரதங்கள் இருக்கும் போது என்ன நடக்குது அப்படின்னா உடல் கழிவுகளை வெளியேறுது. உடல் கழிவுகளை வெளியேறி அந்த அப்படியே அந்த பிரார்த்தனை உணர்வோட ஒரு சாண்டிங்கோட உட்காந்து செய்யும் போது பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் மனம் வந்து ஒருநிலைப்படும். அப்போ ஒருநிலைப்படும் போது எந்த விஷயத்துக்காக பிரார்த்தனை பண்ணுறோமோ அந்த முழு ஃபோக்கஸும் இருக்கும். ஏன்னா ஹெவியாக வயிற்றுல இருக்கும் போதோ இல்லை ரொம்ப வந்து ஒன்றுமே இல்லாத போதோ நமக்கு வந்து மனம் வந்து நம்ம கண்ட்ரோல் இருக்காது. அப்போ விரதம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சில பேர் இருக்கிறாங்க அல்சருன்னு தெரியாமல் இருக்க ஆரம்பிக்கிறாங்க, பிபி ஹையாக இருக்கும், பிபி கம் லோவாக இருக்கிறவங்க, சுகர் ஹையாக இருக்கவங்க, இவங்கெல்லாம் பார்த்து இருக்கணும். ஏன்னா உடம்புல தான் எல்லாமே பிரார்த்தனையும் நடக்குது. இப்போ மெயின் அஸ்திவாரம் அந்த உடம்பு தான். அப்போ அந்த உடம்புல முக்கியத்துவம் கொடுத்துட்டு உடம்புக்குள்ளே எப்படி இருக்குது, நமக்கு இது செஞ்சால் இந்த வந்து விரதம் இருக்கும்போது நம்ம உடம்பும் ஆரோக்கியமாக இருக்குது, அந்த மாதிரிப்பட்ட உணவு முறைகளை எடுத்துக்கிட்டு அந்த மாதிரி இலகுன உணவு இந்த மாதிரி எடுத்து நம்ம விரதம் இருக்கும்போது ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
ஏத்துக்கிறோமா? ஆ.
அப்போ வந்து அந்த விரத டைமில் எந்த ஒரு விஷயமும் உட்காந்து கண்ணை மூடி தியானம் பண்ணும்போது அந்த விஷயம் நல்லா அற்புதமாக நடக்குங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த விரதம் இருக்கிறாங்க. அப்போ என்னென்னா நல்ல நம்ம என்ன சொன்னோம், உடல் கழிவுகளை வெளியேறி மனம் ஒருநிலைப்படுறதுக்குன்னு சொன்னோம். அப்போ கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக விரதம் இருந்த பிறகு அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த உலர்ந்த திராட்சை இருக்கு இல்லைங்களா, பிளாக் சீட்ஸ்ன்னு சொல்லுவோம், அந்த கருப்பு கலர் உலர்ந்த திராட்சை எடுத்து நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க வச்சிடணும். அதுக்கு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதை வந்து மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு அதை குடிச்சிங்கன்னா இன்னும் நல்லா ஃப்ரீயாக க்ளீன் ஆகும் கோலான். அப்போ இன்னும் வந்து அந்த வந்து அந்த விரதத்தோட மகத்துவத்தை இன்னும் நல்லா பண்ணுவோம். உடல் கழிவுகள் வெளியேறிடுச்சுனாலே மனம் ஒருநிலைப்பட்டு நம்ம எந்த ஒரு ஆன்மீக இதுவும் நமக்கு நல்லபடியாக எண்ண ஓட்டங்களுக்கு உதவி செய்யுங்க.
கோவில் வழிபாடுன்னு பார்த்தா நிறைய முறையில வழிபாடு முறைகள் பண்ணுவாங்க. கோவில் வழிபாடு எப்படி பண்ணணும்?
கோயில் வழிபாடு அப்படிங்கிறதே நம்மளது பார்த்தீங்கன்னாக்க நம்ம சித்தர்கள் குருமார்கள்லாம் சொன்னது நம்ம உடல் தத்துவத்தை கூடியது தான். அந்த உடம்பு தான் மெயினாக. உள்ளம் ஒரு பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம்னு சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம உடல் தத்துவம் தான் அந்த கோயில். அந்த கோயிலுக்குள்ளே போகிறதே வந்து பார்த்தீங்கன்னாக்க, ஏன்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு என்ன எல்லா இடத்துலையும் பாருங்களேன், நம்மளுடைய பாரம்பரிய கோயில்கள்லாம் பெருசாக இருக்கும் பாருங்கள். சிம்பிளாக சின்னதாலாம் இருக்காது, நல்ல பெருசாக இருக்கும். அப்போ அந்த கோயிலுக்குள்ளே போகும்போதே வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். எப்படி பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த சிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா நவபாஷாணத்தில் செஞ்சது, நிறைய அந்த கருங்கல் அதெல்லாம் செதுக்கி பண்ணும்போது அதில் வந்து அந்த சித்தர்களோட இன்னும் ஜீவசமாதியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதுலேருந்து ஒரு எனர்ஜி ஸ்ப்ரெட் ஆகும்.
ஆமா.
அப்போ அந்த இடத்துல நம்ம காலையில் கோயிலுக்கு போகும்போது அந்த ஒரு எனர்ஜி நமக்குள்ளே வந்து பாசிட்டிவாக வேலை செஞ்சு அதுலேயும் நம்ம உடல் வந்து நல்லா மனமும் உடலும் நல்லா புத்துணர்ச்சியோடு அதை வணங்கும் போது அதனுடைய பலன்கள் ரொம்ப அற்புதமாக கிடைக்குங்க.
ஓகே.
ஸோ இது ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
கோயில்களில் பார்த்தா கடவுளுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. எதற்காக அபிஷேகம் பண்றாங்க? அந்த அபிஷேகத்தோட பயன் என்ன?
நல்ல அற்புதமான கேள்வி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம் அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும், எல்லாம் எது எதில் பண்ணுறாங்கன்னு தெரியும். பழத்தில் பண்ணுறாங்க, இளநீரில் பண்ணுறாங்க, தயிர், பால், பன்னீர், சந்தம் எல்லாமே பார்த்திங்கன்னா என்ன என்ன மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ஒரு அறிவியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா எல்லாமே குளிர்ச்சி படுத்துறதுங்க.
ஆமா,
எல்லாமே என்னது, மனதையும் உடலையும் குளிர்ச்சி படுத்துறது.
குளிர்ச்சி பண்றது. ஆ
ஸோ அப்போ வந்து நீங்கள் அந்த கோயிலில் பண்ணும்போது தியானம் பண்ணும்போது பாடி ஒரு விதமான ஹீட் ஆகுங்க.
ஆஹா.
அப்போ அந்த ஹீட் ஆகும்போது அந்த இடத்துல உட்காந்து அந்த நல்லா அங்கே போய் அந்த அபிஷேகம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்க அந்த மனமும் உடலும் அப்படியே அமைதியாகுங்க. அந்த உணர்வு ஏற்படும். அதே மாதிரி அங்கே அபிஷேகம் பண்ணால் நம்ம வந்து நம்மளுக்கும் அந்த மாதிரியெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, நீங்களும் அந்த பாலால் குளிங்க. அந்த காலம்லாம் அப்படி தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. அபிஷேகம் பண்ணுறது, அந்த உணவு முறைகளை சாப்பிட்றது, அதே மாதிரி குளியலை பண்ணுறது, இதெல்லாம் பண்ணும்போது நம்ம உடம்பும் நல்லா குளிர்ச்சி அடையும். அது ஒன்று. இன்னொரு விஷயம் அற்புதமான விஷயம்னா அந்த சிலைகள்லாம் எதில் செய்கிறாங்க, நவபாஷாணம் அந்த மாதிரி மூலிகை அந்த மாதிரி இருக்கும், இல்லை கருங்கல் அந்த மாதிரி இதில் வடிவமைச்சு செய்கிறாங்க. அப்போ அதில் அபிஷேகம் பண்ணும்போது அதை வந்து நம்ம குடிக்கும் போது நம்ம உடம்புல இருக்க நோய் கிருமிகள்லாம் போய் உடல் புத்துணர்ச்சி ஆகி ஆரோக்கியமாகவும் மனசும் அற்புதமாக இருக்கும். இதுக்காகவும் அந்த அபிஷேகத்துக்கு ஃபாலோ பண்ணாங்க.
கோயிலுக்கு போகிறதுனால என்ன பயன் ஏற்படும்? சில பேர் வந்து பார்த்தா கோவிலுக்கு போகிறதே ஒரு பழக்கமாக வச்சுருப்பாங்க. வெள்ளிக்கிழமையான கோவில் போகணும், செவ்வாய்க்கிழமையான கோயிலுக்கு போகணும். சில பேர் பார்த்தா கோயிலுக்கே போக மாட்டாங்க. போகிற வழியில் கோபுர தரிசனம், கோச்சி கோபுரத்தை பார்த்தாலே போதும் கோடி தரிசனம் அப்படின்னு சொல்லிட்டு கணத்தில் போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. கோயில் போகிறதுனால என்ன பயன் கிடைக்கும்?
இப்போ கோயிலுக்கு போகிறது அப்படின்னாலே எதுக்குன்னா, ஒரு நம்ம ஒரு எல்லாரும் எல்லாம் நினச்சிருக்காங்க, நம்ம தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்காக தான் அது ஒரு இடம், எங்கன்னா போய் நம்மக்கிட்ட ஒப்படைச்சிடலாம் அப்படின்றதுக்காக தான் கோயிலுக்கு போகிறாங்க.
ஆ
ஆனால் ஆக்சுவலாக அந்த கோயில் போகிறதே வந்து ஒரு அற்புதமான சயின்டிஃபிக்கல் ரீசன் இருக்குங்க. உள்ளே நுழைஞ்சு அந்த இடத்துல போகிறோம். போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அந்த ஒரு என்னென்னா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், அந்த அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது.
கண்டிப்பா. ஆ
அந்த மனநிலையில் அங்கே போகிறோம். போகும்போது பார்த்தீங்கன்னாக்க நமக்கு ஐம்புலன்களுக்கு வேலைங்க. அப்படியே அந்த மணி ஓசை அடைக்குது, காதுக்கு ஒரு சவுண்டு ஐம்புலனுக்கு, சரிங்களா?
ஆ காது கேட்கும்.
அதே மாதிரி அந்த வாசனை, ஊதுபத்தி வாசனை, அந்த மூலிகையெல்லாம் வாசனை, அது வாசனை போது என்னது நுகர்தலுடைய வாசனை இருக்குது. அதுக்கப்புறம் அந்த அலங்காரத்தை பார்க்கும்போது அப்படியே ரசிக்கிறோம் பார்த்தீங்களா? அப்போ கண்களுக்கு ஒரு நல்ல ஒரு எனர்ஜி. அப்புறம் அதுக்கப்புறம் பரிச உணர்வு, தொட்டு நம்ம என்ன பண்ணுறோம், வணங்குறோம், கற்பூரத்தை தொட்டு வணங்குறோம், அதில் பரிச உணர்வு. அதுக்கப்புறம் கொடுக்குறாங்க தீர்த்தம், துளசி தீர்த்தம் கொடுக்குறாங்க. அப்போ என்ன அது நாக்குக்கு சுவை. அப்போ ஐம்புலன்களுக்கும் நமக்கு வந்து நல்ல ஒரு எனர்ஜியாக மாறி நல்லா வந்து நமக்கு உணர்வாக ஃபீல் ஆகுது. அப்போ ஐம்புணர்களோட அந்த பார்த்த அந்த எனர்ஜியோடு அது அப்படியே வந்து கோயில் பிரகாரத்தை அப்படியே நம்ம சுற்றி வரும்போது நமக்கு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு ஃபீலிங் ஏற்படும்.
கண்டிப்பா.
ஸோ இந்த விஷயமும் நடக்குங்க கோயிலுக்குள்ளே போகும்போது.
கோயிலுக்குள்ள போனால் ஒரு மெயினான இடத்துல ஒரு ஸ்தல விருட்சம் இருக்கும். ஸோ ஒரு மரம் இருக்கும். அந்த மரம் தான் கோவிலோட ஸ்தல விருட்சம்னு சொல்லுவாங்க. ஸோ அதை சுற்றி வர சுற்றி வர சொல்லுவாங்க. அதை சுற்றி வந்தால் குடும்பத்துக்கு நல்லது, வம்சத்துக்கு நல்லது அப்படிங்கிற ஒரு விஷயமெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ ஸ்தல விருட்சம் அப்படின்னா என்ன? அதை அதை சுற்றி வர்றதுனால என்ன பயன்?
ஒரு அற்புதமான கேள்விங்க. நான் இப்போ முன்ன சொன்னது தாங்க, நமக்கு வந்து கோயிலுக்குள்ளே போகும்போது ஐம்புலன்களுக்கும் அந்த எனர்ஜி கிடச்சி அதுக்கப்புறம் நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் இல்லைங்களா? அப்போ நம்ம அந்த எனர்ஜியோட கோயிலை பிரகாரத்தை சுற்றி வரும்போது அந்த இடத்துல வந்து தலை விருஷம்னு இடத்துல ஒரு மரம் இருக்கும். அந்த மரம் கோயில் கட்டுறதுக்கு முன்னாடியே வச்சுருப்பாங்க. அது நல்ல பெரிய லெவலில் மரம் இருக்கும். அந்த மரத்தை சுற்றி ஒரு மேடை அமைச்சிருப்பாங்க. மேடைக்குள்ளே வந்து ஒரு ரெண்டு கல்லில் வந்து பாம்பு சிம்பல் வந்து இப்படி முடிச்சு போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. ரெண்டு கல் வச்சுருப்பாங்க. அதில் வந்து பார்த்துருக்கோம். ஆனால் அதை நிறைய பேர் புரியாமல் என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்கு மஞ்சள் பூசி பொட்டு வச்சு அதில் சில பேர் பால் முட்டையெல்லாம் வைப்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் நடக்கும்.
ஆமாம். ஆ
ஆனால் அதனோட சயின்டிஃபிக்கல் ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எனர்ஜியோடு வாங்கிட்டு வரோம் இல்லையா, கோயிலுக்குள்ளே போயிட்டு நம்ம அப்படியே அதே எண்ணத்தோடு அப்படியே பிரகாரத்தை நல்லா சுற்றிட்டு வந்து அந்த இடத்துல மேடை போட்டிருக்கு, அந்த இடத்துல உட்காந்து என்ன எதுக்காக சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த மரத்துக்கு கீழே உட்காந்து கண்ணு மூடி தியானம் பண்ணணும். நம்ம என்ன பண்ணணும், கண்களை மூடி உட்காந்து தியானம் பண்ணும்போது அப்போ அந்த எனர்ஜி பஞ்சபூதத்து வழியாக நம்ம ஏழு சக்கரங்களையும் நம்மளோட நாடியே எப்படி போகுதுன்னா இந்த மாதிரி தான் போகுது ஒரு மாதிரி.
டிஎன்ஏ அந்த மாதிரி தான்.
ஆமாம், நமக்கு அப்படி தான் போகுது.
ஓகே.
அப்போ நம்மளோட சூரிய நாடியும் சந்திர நாடியும் அதுதான் இடக்கலை பின்கலைன்னு சொல்லுவாங்க. அப்போ மேல் நோக்கி போகும்போது நம்ம எனர்ஜி வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகி பிரபஞ்சத்துலேருந்து ஒரு ஈர்ப்பாற்றலும் வந்து நம்ம உடலில் வந்து நல்லா நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த காரியங்கள் சித்தியம் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் அது வச்சாங்க. அதனால எப்போ கோயிலுக்கு போனாலும் உட்காந்து அந்த இடத்துல உட்காந்து நல்ல தியானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு விஷயத்த சொல்கிறதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் வச்சாங்க. ஏன்னா மரத்துக்கு இது அவ்வளோ வருஷமாக இருக்குது அந்த மரம். ஒரு எல்லாருமே பார்த்திங்கன்னா ஞானம் அடைஞ்சதே அந்த மரத்தில் தான். அப்போ அந்த மரத்துக்கு அந்த வைப்ரேஷன் கோயிலுக்குள்ளே அந்த எனர்ஜியை ரிசீவ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அவ்வளோ அற்புதமாக இருக்கும் அந்த மரத்தில். அங்கே உட்காந்து நம்ம வந்து பிரார்த்தனையை பண்ணும்போது இன்னும் நல்லா அற்புதமாக ரிசீவ் ஆகி நமக்கு இன்னும் உடம்பும் மனசும் நல்ல புத்துணர்ச்சி அடையும். அதுக்காக தான் வச்சு
வழிபாடுகள்லேயே சில பேர் சொல்லுவாங்க, உருவ வழிபாடு பண்றது நல்லது, உருவ வழிபாடு சிறந்தது அப்படி சொல்லுவாங்க. உருவ வழிபாடுனா என்ன, அதுக்கான பயன் சொல்லுங்களேன்.
உருவ வழிபாடுனா இப்போ உங்களுக்கே தெரியும், நம்ம மனித குலம் வந்து ஐந்து அறிவோட ஜீவராசி ஐந்து அறிவோட எல்லாமே அதுவும் வாழுது, குடும்பம் நடத்தி எல்லாமே செய்யுது. ஆனால் ஆறு அறிவு ஒரு சிந்திச்சு செயல்படுது. அப்போ அந்த சிந்திச்சு செயல்படும் போது அந்த ஞானத்தின் முழுமை நிலை அடையிறது மனிதனு தான். மனிதன் தான் கடவுளாகலாம் போட்டிருக்காங்க. அப்போ இப்போ இருக்கிற இங்கே எல்லா கடவுளும் மனிதனாக பிறப்பெடுத்து வாழ்ந்து கடவுளானவங்க தான்.
கண்டிப்பா.
அப்போ அவங்க செய்த நல்ல காரியத்தின் விளைவாக அவங்க உருவத்தை என்ன பண்ணாங்க வச்சு இன்னைக்கு அவங்க என்னென்னலாம் எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க, அவங்க என்னென்னலாம் செஞ்சாங்க, அவங்களுடைய இன்னும் அந்த அவங்கள நினைக்க நினைக்க அவங்களுடைய எண்ணத்தோட வைப்ரேஷனு அந்த அந்த இடத்தோட சுச்சுவேஷனை அதை நினைக்கும் போதே இப்போ சிவனே அப்படின்னா அந்த அந்த நமக்குள்ளார எந்த ஒரு மாதிரி ஆகுது, அப்போ முருகா அப்படின்னா என்ன ஆகுது, அந்த மாதிரி வந்து அந்த அந்த உருவத்தை நினைக்கும் போதே நமக்குள்ளார அந்த வைப்ரேஷன் வருது. ஸோ அப்போ அந்த முன்னோர்கள் வந்து அந்த உருவத்தோட வச்சு சிம்பிளை வச்சு அதை வச்சு தான் நமக்குள்ளே அந்த எனர்ஜியை ஸ்ப்ரெட் பண்ணி அதை நோக்கி நம்மளை வந்து தியானம் பண்ண சொன்னாங்க. அப்போ பண்ணும்போது அந்த உருவத்தோட மகத்துவம் நமக்கே பார்க்குறீங்களா, அழகாக ஒருத்தர் ரசித்து ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தால் நமக்கு எப்படி ஈர்ப்பு கொடுக்குது. அப்போ அதே மாதிரி அவங்கள அலங்காரம் பண்ணி நம்ம ரசிக்கும் போது நமக்குள்ளே இன்னும் பாடியிலையும் மைனஸ்லையும் எனர்ஜி நிறைய ஸ்ப்ரெட் ஆகுது. அதுக்கு தான் அந்த உருவ வழிபாடு வச்சாங்க. அதுலேயும் ஒவ்வொரு இறைவனும் ஒரு ஒரு சிம்பிளில் இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம கொடுக்கறதும் வாங்குற ரிசீவும் அந்த மாதிரி இருக்கும். ஒருத்தர் சின்முத்திரால இருக்கும், சில பேர் வந்து ஒவ்வொரு முத்திரைகளில் இருக்கும். அப்போ ஒவ்வொரு விஷயமும் நமக்கு ஒவ்வொரு கருத்துக்களை சொல்கிறதுக்கும் நீங்களும் அதே மாதிரி வாழுங்க, உங்களுக்குள்ளேயும் நீங்கள் அந்த மாதிரி அலங்காருங்க. சர்வ அலங்காரம் நித்திய கல்யாணம்னு சொல்லுவாங்க. நீங்களும் எப்பயுமே உங்களுக்காக ரசித்து வாழுங்க அப்படின்றதுக்காகவும் வச்சாங்க.
கோயில்லாம் போனா வந்து விபூதி கொடுப்பாங்க. அதுவும் சிவன் கோயிலெல்லாம் முக்கியமா விபூதி தான் கொடுப்பாங்க. அந்த விபூதி கொடுப்பதுக்கான காரணம் என்ன?
விபூதி எல்லாருமே வந்து அந்த விபூதி அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். நல்லா அந்த பசு சாணியிலேருந்து தான் செய்கிறாங்க. அந்த அந்த பசு சாணத்துக்கு அவ்வளோ ஒரு வைப்ரேஷன் இருக்குங்க. அது என்னென்னா வந்து நம்ம கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்க ஏதாவது சாணி தட்டணுன்னா கூட செவுரில் தட்டி வச்சுருப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, எருவை வந்து தட்டி வச்சுருப்பாங்க.
ஆமா, எருவு.
சாணி அந்த சாணியோட எருமட்டியை வந்து எல்லா பக்கம் தட்டி வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த சாணத்துக்கு ஒரு மின் கடத்துகிற தன்மை இருக்குது. அப்படின்னா அந்த நெகட்டிவ் வைப்ரேஷனை போகிற தன்மை இருக்குங்க. அப்போ அந்த வந்து வந்து அற்புதமான ஒரு விஷயம்.
ம்
அப்போ அந்த சாணத்தை எடுத்து அதனால தான் வச்சுருந்தாங்க. இப்போ அதுலேருந்து தான் வந்து அந்த பஞ்சபூதத்தான அந்த சக்தி அதில் நிறைய இருக்குன்றனால அதை வந்து எரித்து சாம்பலாக்கி அதுலேருந்து தான் ஒரு சந்தனம் இந்த மாதிரியெல்லாம் மூலிகையெல்லாம் போட்டு பண்ணும்போது அதில் விபூதியாக தயாரித்தாங்க. அப்போ அந்த கோயிலேருந்து வரும்போது பாசிட்டிவ் வைப்ரேஷனை இந்த திருநீரும் எடுத்து பண்ணும்போது இன்னும் அற்புதமான ஒரு எனர்ஜி பாடிக்குள்ளே கிடைக்கும். அப்போ திருநீர் வைக்கிற இடம் இந்த பக்கம் வைப்பாங்க, இந்த சைடில் வைப்பாங்க, அங்கெல்லாம் வந்து வர்ம புள்ளிகள்லாம் இருக்குது. அப்போ அந்த பாயிண்ட்டும் சிமுலேட் ஆகி பாடிக்குள்ளே இன்னும் ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், நல்லா ஆக்டிவ் ஆகும். ஸோ அப்போ அந்த திருநீருக்கு நீர் வந்து சம்மந்தப்பட்ட நமக்கு வந்து குளிச்சுட்டு வந்தபோது அந்த திருநீர் வைக்கும்போது நமக்குள்ளே உடம்புல இருக்க அந்த தேவையில்லாத நீர்களையும் நமக்கு வந்து குறைக்கிறதுக்கான சிம்டம்ஸ் இருக்குது. அப்போ அந்த திருநீருக்கு அவ்வளோ வைப்ரேஷன் இருக்குது. அதனால் அந்த திருநீரை வைக்கும் போது ரொம்ப அற்புதமாக இருக்குன்னா கோயிலில் திருநீர் கொடுத்தாங்க.
கண்டிப்பா. ஸோ திருநீர்லயும் மருந்து இருக்கு அப்படின்னு.
ஆமாம், அற்புதமான ஒரு விஷயம்
ஒரு மனிதனோட வாழ்க்கையில தியானம்ங்கிறது ரொம்ப முக்கியம் சொல்லுவாங்க. ஒரு நாளைக்கு பத்து நிமிஷம் இல்லைன்னா ஏழு நிமிஷம் தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதனோட வாழ்க்கைக்கு தியானம் எவ்வளவு முக்கியம்?
தியானம் அப்படிங்கிறதேங்க ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு அற்புதமான ஒரு வைப்ரேஷன் தான். எந்த ஒரு விஷயமும் இப்போ வந்து நிதானிச்சு பேசினீன்னா எல்லா காரியம் சக்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அவசரத்தில் முடிவு எடுக்காத நீ, ஆனால் அமைதியாக ஒரு மூச்சு இழுத்து மூச்சை விட்டுட்டு நீ பேசு. எந்த ஒரு விஷயம் கோவப்படும் போது கூட என்ன சொல்லுவாங்க, கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணி நீ சுவாசத்தை கவனி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அமைதியாக இருக்கும்போது நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து நமக்கே ஒரு புரிதல் இருக்கும். அதுலேயும் தியானம் பண்ணும்போது இன்னும் அற்புதமாக இருக்கும். சும்மா இரு சொல்லற அப்படின்வாங்க. அப்படின்னா என்னென்னா அமைதியாக உட்காரும் போது உட்காரும் போது தான் அந்த சொல்லோட அறம் புரிந்து நமக்கு வந்து எல்லாமே புரியும். இப்போ அந்த காலத்தில் சித்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஐயாயிரம் வருஷம் வாழ்ந்தாங்க, மூவாயிரம் வருஷம், திருமூலர், போகர் இவங்கெல்லாம் ஐயாயிரம் மூவாயிரம் வருஷம் வாழ்ந்தாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ அவங்கெல்லாம் வந்து தியானத்திலேயே வந்து பிரபஞ்சத்தில் நவகிரகங்கள்லாம் என்ன கலரில் இருந்தது, எத்தனை கிலோமீட்டரில் இருந்தது, எப்படி சுற்றுது, அது என்னென்ன வேலை செய்யுது, ஒவ்வொருத்தோட கோள்களுடைய தன்மை என்ன, அது நமக்குள்ளே உடலில் எப்படி வந்து இயக்குது நமக்குள்ளே அப்படின்னு சொல்லி ஒரு அற்புதமான ஜோதிட சயின்ஸாக இருக்கட்டும், மருத்துவ சயின்ஸாக இருக்கட்டும், அற்புதமாக அந்த ஞானத்தோடு சொன்னாங்க. எப்படி முடிஞ்சது அவங்களுக்கெல்லாம்? இப்போதான் நாசாவில் வந்து கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க இல்லைங்களா?
ஆமா,
ஆனால் அப்போ எப்படி முடிஞ்சது? அதெல்லாம் வந்து அந்த கண்ணை மூடி தவம், தியானம் அப்படிங்கிறது உண்மையான வார்த்தை என்னன்னு தவம்.
தவம்.
தவம் அந்த தவத்தால் அவங்க வந்து ரொம்ப அப்படியே உட்காந்து உட்காந்து அமைதியாக இருக்கும்போது அப்படியே அந்த த தவத்தோட உச்சக்கட்டம் நல்ல பிரபஞ்சத்தில் என்ன இருக்கோ அதை அப்படியே அவங்களால என்ன பண்ண முடியுது, கண்கூடாக பார்க்க முடிஞ்சு. அதோட அதான் சொல்கிறது, சும்மா இரு சொல்லற, அமைதியாக உட்கார உட்கார அதனுடைய அர்த்தங்களும் அந்த மீனிங்கும் புரிஞ்சு அதை அப்படியே அவங்க வாய் வார்த்தையாக அர்த்தம் பண்ணாங்க. அதனால் ஒவ்வொரு மனிதனும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கண்களை மூடி அமைதியாக உட்காந்து அந்த மூச்சை கவனித்து அதை தியானமாக பண்ணும்போது அவங்க நினைக்கிற காரியம் சித்தியாகும். அசுரர்களும் சரி, தவம் பண்ணி தான் எல்லாத்தையும் சாதிச்சாங்க, தேவர்களும் தவம் பண்ணி தான் சாதிச்சாங்க. இப்போ தவம் என்பது நம்ம எந்த குறிக்கோளை வச்சு நம்ம நினைக்கிறோமோ அதை வந்து அமைதியாக உட்காந்து பண்ணும்போது கண்களை மூடி தியானமாக உட்காந்து, அதுக்கு நிறைய முறைகள் சாண்டிங் இருக்குது, சக்கரங்கள், மெடிடேஷன், எதுவோ உங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த நிலையில் உட்காந்து ஒரு சிம்பிளில் முத்திரைகளை வச்சு உட்காந்து தியானம் பண்ணும்போது நம்ம எந்த விஷயத்தை பற்றி நோக்கம் பண்ணுறோமோ அந்த நோக்கத்துக்கான விஷயத்துக்கான முழு விடையும் கிடச்சி அதில் நம்ம சக்ஸஸ் பண்ணுவோம். இது வந்து நம்ம கடவுளை இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமும், எந்த ஒரு முக்கியமான எந்த ஒரு நல்ல விஷயங்களாக இருக்கட்டும், அதுக்காக தான் தவம் இருந்தால் வரம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு அற்புதமான விஷயங்களை முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க.
பொதுவாக நிறைய கோ ஒவ்வொரு கோயில்லையும் பார்த்தா ஒவ்வொரு பொருளுக்கு வந்து ஒவ்வொரு பிரசாதம் கொடுப்பாங்க. இப்போ பெருமாள் கோயில் எடுத்தால் துளசி கொடுப்பாங்க, சிவன் கோயில்னு போனால் வில்வ இலை இருக்கும், அம்மன் கோயில்னு போனால் வேப்பிலை இருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தா ஒவ்வொரு மூலிகையை வந்து பிரசாதமாக தீர்த்தத்திலேயே போட்டு கொடுப்பாங்க. சில பேர் கொடுக்குற பிரசாதத்தோடு சேர்த்து வச்சு கொடுப்பாங்க. ஒரு மாவிளக்கு கொடுத்தாலோ ஒரு பொங்கல் கொடுத்தாலோ சில இடத்துல பார்த்தா அரச இலை, அந்த இலைகளில் பொங்கல்லாம் வச்சு கொடுப்பாங்க. முக்கியமாக படையல்னு பார்த்தாலே வாழை இலையில தான் போடுவாங்க. அதுவும் தலவாழை இடையில் இலையில வந்துட்டு பெரிய பெரிய கருப்ப சுவாமியாக இருக்கட்டும், முனிய சுவாமியாக இருக்கட்டும், ஐயனாராக இருக்கட்டும், அந்தந்த சுவாமிக்கு ஏற்ற மாதிரி வைப்பாங்க. சில இடத்துல பார்த்தா வந்து நல்லா கூழ் வச்சு முருங்கைக்கீரை வைப்பாங்க. அதுவுமே வந்து ஒரு மூலிகை மாதிரி வச்சு பிரசாதம் கொடுப்பாங்க. ஏன் ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு மூலிகையை பிரசாதமாக கொடுக்குறாங்க?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் போனீங்கன்னா சிவன் அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும், ஒரு உக்கிர தெய்வம்னு சொல்லுவாங்க, ஹீட் ஜாஸ்தி. அப்போ சிவன் சிவன் அப்படின்னா நெற்றிக்கண் சொன்னாலும் குற்றம் குற்றமேன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போ அந்த அற்புதமான அந்த சிவனோட தத்துவத்தில் அப்படின்னாலே என்னது, ஹீட் ஜாஸ்தின்னு அர்த்தம். அப்போ சிவன் கோயிலுக்கு போனால் என்னென்னா வில்வேலை பார்த்தீங்கன்னா தாரா பண்ணி சொட்டிகிட்டே இருக்கும் தண்ணி. அப்போ என்ன, இந்த உடம்பை குளிர்ச்சி ஆக்கு. அப்போ நீ வந்து உன்னை ஹீட் ஆகும்போது நல்லா தியானம் பண்ணும்போது பாடியில் ஹீட் ஆகும், இல்லை ஹீட் சம்மந்தமான வரும்போது நீ வில்வத்தை சாப்பிடு அப்படின்னாங்க. அப்போ அந்த வில்வத்தை வச்சு படைச்சாங்க. அதை படைச்சா எடுத்துகிட்டு போய் இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா பூஜை ரூமில் வச்சு தூக்கி போட்டுறாங்க. அந்த காலத்தில் அந்த இடத்துல பட படைக்கும் போது அது என்ன நவபாஷாணத்தில் ஆன அந்த லிங்கங்கள், அந்த கருங்கல்லால் ஆனது. அப்போ அந்த இடத்துல படைக்கும் போது அந்த வைப்ரேஷன் அந்த இலையிலையும் சேர்த்து அந்த மூலிகையோட தன்மை அற்புதம், அதோட அந்த இடத்தோட இறைவனோட தன்மை அதோட அற்புதம். அது ரெண்டையும் எடுத்து நம்ம கொஞ்சம் வீட்டில் போய் அதை வந்து நம்ம ரெகுலராக சாப்பிடும்போது நமக்கு இன்னும் உடம்புல வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன், நோய் எதிர்ப்பாற்றல் உண்டாக்கி ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதுக்காக வச்சது, அதுக்காக தான் அந்த மூலிகை சாப்பிட்டோம்.
ஓகே,
அடுத்தது வந்து பெருமாள் கோயிலில் பார்த்தீங்கன்னாக்கா ஏன் துளசி அப்படின்னா, பெருமாள் அப்படின்னாலும் எங்கே இப்போ தண்ணிக்குள்ளே தானே படுத்திருக்காரு, ஆனந்த சயனமாக படுத்துட்டு இருக்காரு.
ஆமாம்,
அப்போ என்னது, குளிர்ச்சின்னு அர்த்தம். மார்கழி மாதம் போய் எல்லாரும் போய் பெருமாளுக்கு கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். அப்போ குளிர்ச்சின்னு அப்படின்னாலே சளி பிடிச்சா என்ன பண்ணுறோம் நம்ம, துளசி.
துளசி தான் சாப்பிட்றோம்.
அப்போ அங்கே என்ன பண்ணுறாங்க, துளசி சாட்டுறாங்க. அப்போ துளசி, அப்போ ஒவ்வொன்றும் பாருங்க நமக்கு எவ்வளோ அளவாக அந்த உடல் தத்துவம், மன தத்துவம், ஆன்ம தத்துவத்தோடு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க.
கண்டிப்பா.
அப்போ துளசி எடுத்து சாப்பிடும்போது என்ன ஆகுதுன்னா உனக்கு வந்து அந்த நேரத்தில் கஃபம்லாம் குறைஞ்சி அது துளசியில் நல்ல ஆக்சிஜன் இருக்குது, உனக்கு பாடி இன்னும் புத்துணர்ச்சி ஆகும்னு அதை சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து வெயில் காலத்தில் சித்திரை மாதத்தில் நல்லா வந்து கொண்டாடுறாங்க, மாரியம்மனுக்கு கூழ் ஊற்றுறாங்க.
கூழு.
அப்போ நல்ல வெயில் நேரம், அந்த நேரத்தில் வந்து நல்லா வந்து கூழ் ஊற்றும் போது என்ன வருது நமக்கு? சிக்கன் பாக்ஸு உடனே வந்து அம்மை போடுது, அம்மை போடுது, வெயில் கோப்பளங்கள்லாம் அதிகமாகுது.
ஆமா, வெயிலுக்கு. ஆமா ஆமா,
அப்போ நீ வந்து என்னன்னா குளிர்ச்சியான கூழை குடி.
நோய் தடுப்பு.
கூழ் எப்படி செய்வாங்க? நல்லா ராகி கம்பு கூழ் பண்ணி அதில் மோரெல்லாம் மிக்ஸ் பண்ணி வெங்காயம்லாம் போட்டு அழகாக அந்த கூழ் செய்வாங்க. அப்போ குளிர் குளிர்ச்சி ஆகும். அப்போ அந்த கூழு படையெல்லாம் வச்சுட்டு அந்த வேப்பிலை என்ன பண்ணுவாங்க, உடம்பெல்லாம் அரைச்சி பூசுங்க, அந்த வேப்பிலையை தண்ணியில் போட்டு குளிங்க, அந்த வேப்பிலையும் கொஞ்சம் சாப்பிடுங்க, பிளட்டு பியூரிஃபை ஆகும்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கோயில் தத்துவமும் சரி, உடல் தத்துவமும் சரி, எல்லாமே மணி மந்திர ஔஷதம் அப்படிதான் சொல்லி கொடுத்து, உடம்பால் அழியார் உயிரால் அழியார், உடம்பை வளர்த்தேனே உயிரை வளர்த்தேனே திருமூலர் சொன்னார். உள்ளம் ஒரு பெருங்கோயில் ஊனோடம்பு ஆலயம்னு சொன்னாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்க நம்மளோட உடல் தத்துவம், மன தத்துவம், ஆன்ம தத்துவம்னு சொல்லி அற்புதமாக ஒரு விஷயங்களை இந்து கல்ச்சரில் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதோட வேறு என்னங்க வேணும் நம்மளுடைய இந்த இந்தியாவோட கல்ச்சர்?
கண்டிப்பா. ஸோ ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
புனித மந்திரங்கள், ஆத்மார்த்தமான ஆன்மீக பாடல்கள் மற்றும் ஊக்கமளிக்கும் பக்தி கதைகள் இப்போது உங்கள் விரல் நுனியில். ஆலயாவை டவுன்லோட் செய்து உங்கள் ஆன்மீக பயணத்தை இன்றே தொடங்குங்கள். ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் இப்போது அவைலபிளாக உள்ளது.